நீதி வேண்டும், நீதி வேண்டும், என் அக்காவுக்கு நீதி வேண்டும். முருகா, உனக்கே இந்த வலி வலிக்கலையா? நீதி வேண்டும், நீதி வேண்டும், அக்காவுக்கு நீதி வேண்டும்.
நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அடித்த ஒவ்வொரு சாட்டை அடியும் தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணிற்கு இப்படி நடந்து தமிழ்நாட்டில் அதை தடுக்க முடியாத பல ஆண்களுடைய அந்த வழிதான் அவர் அடித்த ஒவ்வொரு சாட்டை அடியும். அவரை தொடர்ந்து ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒவ்வொரு ஆண் மகன்கள் தன்னை சாட்டையால் அடித்து அந்த பெண்ணை என்னால் காப்பாற்ற முடியவில்லையே, அந்த பெண்ணிற்கு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டதே அப்படின்ட்டு தன்னைத்தானே ஒவ்வொரு ஆண் மகனும், அதாவது சகோதரிகளோடு பிறந்த அக்கா தங்கையோடு பிறந்த ஒவ்வொரு ஆண் மகனும் அண்ணன்களும் தம்பிகளும் தங்களை சாட்டையால் அடித்து இப்படி ஒரு கொடூரத்தை நம் வாழும் தமிழ்நாட்டில் நடந்து விட்டதே அப்படின்ட்டு சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த திராவிட குரூப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அந்த சாட்டை அடியை நக்கல் அடிக்கும் விதமாகவும் மற்றும் பல மதத்திலிருந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்களை வேண்டுமென்றே கலாய்க்க வேண்டும் என்றும் அவருக்கு எதிராக பல கமெண்ட்ஸுகள் நகைச்சுவை ட்வீட்டுகளாக போடுறாங்க. ஆனா இருந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ் மரபுப்படி வாழ்ந்த தமிழர்களுக்கு தான் தெரியும் இதனுடைய வழி என்ன அப்படின்னு. அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் எல்லாம் தங்களை சாட்டையால் அடித்து, ஏன் வயதான ஒரு பெரியவர் கூட தன்னை சாட்டையால் அடித்துக் கொள்ளும் வீடியோ தற்போது இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய இந்த போராட்டம், அதாவது இந்த திமுக ஆட்சியில இன்னும் எவ்வளவு அவலங்களை இந்த மக்கள் வந்து சந்திக்க போகிறார்களோ அப்படிங்கிற அண்ணாமலை அவர்களுடைய அந்த போராட்டம், திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்றும் அந்த போராட்டத்தில் வெற்றி பெறும் வரை பாஜக தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா சாட்டையடி அடிக்கிறார்கள். காலில் காலணி அணியாமல் நாங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்று காலணி அணிகிறாரோ, என்று திமுக ஆட்சி அகற்றப்படுகிறதோ தமிழகத்திலிருந்து, அப்பொழுதுதான் காலணிகளை போடுவோம் அப்படின்னு பாஜக நிர்வாகிகள் முதற்கொண்டு அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தமிழக மக்கள் திமுக மேல கடுமையான எதிர்ப்புல இருக்காங்க. பல இன்னல்களை திமுக மூலியமாக, ஏன் கஞ்சாவில் ஆரம்பிச்சு போதைப் பொருள் கடத்தல் என ஒவ்வொரு விஷயத்திலுமே திமுகவுடைய ஏதோ ஒரு நிர்வாகி அதுல தொடர்பு பட்டிருக்கான். இது நம்ம வந்து காலங்காலமா இப்ப நியூஸ் இந்த 2 வருடத்துல நீங்க நியூஸ் பாத்தீங்கன்னா இந்த ஜாபர் சாதிக்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர்ல ஆரம்பிச்சு அனைத்து குற்றத்திலும் ஈடுபட்டு இருப்பது இந்த திமுகவுடைய ஏதோ ஒரு தலைவர்கள் தான். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. சிறுவர்கள், அதாவது அண்ணாமலை அவர்களுடைய அந்த பச்சை வேட்டி போட்டுக்கொண்டு அண்ணாமலை போலே அந்த சிறுவன் தன்னை சாட்டையால் அடிக்கும் காணொலியும் தற்போது இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.